ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ஃப்ரூட் மாஸ்டர் சீசன் 1 எபிசோட் 9 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த எபிசோட்லேருந்து உங்களால் நம்ம ஹீரோவையே பார்க்க முடியாது. ஈவன் கடைசி எபிசோட் வரைக்கும் நம்ம ஹீரோவை காமிக்க மாட்டாங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I ate unlimited skill fruit season 1 episode 9. இப்போ ஜாம்டாவை வந்து நம்ம ஹீரோ தோக்கடிக்கிறான். லைட் ஜெயிச்சிட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. இப்போ லீனா கிட்ட இருந்து ஆயிலாக்கு ஒரு மெசேஜ் வருது. நான் அத்தினா கிட்ட சீக்கிரம் ரீச் ஆயிருவேன் அப்படின்னு அந்த லெட்டர்ல இருக்கு. ஸ்வாடு சைன்ட் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டா நாங்கெல்லாம் ஒரே டீம் தான் அப்படின்னு ஐலா சொல்றா. அத்தினாங்கிற அந்த லேக் சிட்டியை வந்துட்டு இப்போ லீனாவோ ரீச் பண்ணிட்டா. Welcome to the city of fairies and lakes அப்படின்னு சொல்லி அங்க போட்டிருக்கு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறை வரக்கூடிய அத்தினா ஒரு அந்த ஃபேரி ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆக போகுது. டிராவலர் உங்களை welcome பண்ணணும்னு ஒருத்தர் பாட்டு பாடிட்டு இருக்காங்க. எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ டராண்டினாவை தேடி அவ விசாரிக்க ஆரம்பிக்கிறா. டராண்டினா பெல்பொரின்னு உங்களுக்கு யாரையாச்சும் தெரியுமான்னு கேட்கவும் பெல்பரி ஃபேமிலி அப்படின்னு சொல்லி அவங்க ஷாக் ஆகுறாங்க. டராண்டினான்னு இன்னொருத்தர் போய் கேட்டா நல்ல நாள் அதுமா ஏமா அவளை ஞாபகப்படுத்துறேன்னு எல்லாருமே வந்து வியர்டாக தான் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அப்போ யாரோ ஒருத்தர் லீனாவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க மாதிரி அவளுக்கு தெரியுது. டக்குன்னு அவளும் அவனை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிக்கிறா. ஹோலி சிஸ்டர் ஆளா இருப்பானோ, இவனும் அசாசினா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி லீனா ஃபைட் பண்ணலான்னு பார்த்தா அவன் ஒரு சந்துக்குள்ள போய் மறந்துடுதான். இப்போ பின்னாடி வந்து அவளை கட்டி போட்டுருதான். பட் லீனா ஈஸியா அதுல இருந்து வெளியே வந்து அவனை அட்டாக் பண்ண போனா. பரவாயில்ல ஸ்வாட் சைன், நீ உண்மையிலேயே இம்ப்ரெசிவ் தான் அவன் சொல்றான். நீ வெள்ளத்தனமா பண்ண வந்திருந்தா அவனை சும்மா விட மாட்டான்னு லீனா சொல்றா. சரி ரெண்டு பேரும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹாட் அந்த இடத்துக்கு வர. திரும்ப பார்த்ததுல சந்தோஷம் ஸ்வாட் சைண்ட் அப்படின்னு வா சொல்லவும் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ ஹெட் தானே அப்படின்னு சொல்லி அவ பாக்குறா. இவன் என்னோட அசிஸ்டன்ட் யுவான் அப்படின்னு சொல்லி அவ இன்ட்ரடியூஸ் பண்றா. அவங்களும் டராண்டினாவை தேடி தான் அங்க வந்திருக்காங்க. அவ கொடுத்த அந்த டிராகன் ஸ்கேல வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்த்த இடத்துல டிராகனை காணோம். ஸோ அந்த சமனிங்ல இன்வால்வ் ஆன டராண்டினாவை பிடிச்சாதான் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட் சொல்றா. அந்த விக்கெட் டிராகன் மட்டும் சிட்டிக்குள்ள வந்தா பெரிய டிசாஸ்டர் ஏற்படும். ஸோ டராண்டினாவை தேடுற வழியை நாங்க பாத்துக்கிட்டோம், நீ தேவையில்லாம மக்கள்கிட்ட எல்லாம் கேட்காத, அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்காதுன்னு ஃபிளவர் ஹேட் போகும். நானும் மொத்தவங்களை ப்ரொடெக்ட் பண்ண தான் நினைக்கிறேன் லீனா யோசிச்சுட்டு நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு சொல்றா. எங்க ஒர்க்ல நீ சொகுச்சா இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலான்னு பாக்கியான்னு கேட்கவோ ஆமா அப்படியே வச்சுக்கோங்க அப்படின்னு லீனா சொல்றா. சரி நீ எங்க கூட வரணும்னா ஒரு கண்டிஷன் தான், எங்க மெத்தட்ஸை பார்த்து எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லவும் இவளை கூட்டிட்டு போனா கரெக்டா இருக்குமான்னு யுவான் கேட்கறான். அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும், டராண்டினா மூஞ்ச பார்த்தது இவ ஒருத்தி தான் அப்படின்னு சொல்லி லீனாவையும் சேர்த்து ஃபிளவர் ஹேட் கூட்டிட்டு போறா. பேன் கேக் வித் ஃபிஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆர்டரை வந்து ஃபிளவர் ஹேட் கொடுக்கவும் இது ஏதோ சீக்ரெட் கோடா அப்படின்னு சொல்லி லீனா சந்தேகப்படுறா. அதே மாதிரி அது கரெக்டா தான் இருக்கு. பேஸ்மெண்ட்லயே உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு ஒருத்த உட்காந்துருக்கா. நீ கேட்டபடி 20,000 கோல்டு காயின்ஸ் டராண்டினா எங்கன்னு ஃபிளவர் ஹேட் கேட்கறா. முன்னாடி அவ பெல்பரி நோபல் ஃபேமிலியில ஒருத்தியா இருந்தான்னு சொல்லுவோம். முன்னாடியா இப்போ என்னாச்சுன்னு கேட்டா அவளுக்கு நெக்ராமான்சி ஸ்கில் கிடைச்சதுனாலேயே அவளை எல்லாரும் கர்ஸ்ட் சைல்டுன்னு நினைச்சாங்க. அவளோட அம்மா இறந்துட்டாங்க. அவ ஃபேமிலியில நிறைய கெட்ட விஷயங்கள் நடந்தது. இதனாலேயே அவளை கர்ஸ்ட் சைல்டுன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. அவ ஃபேமிலியை விட்டு அவங்க அப்பாவே அவளை அனுப்பிட்டாரு. இப்போ அவ தனியா வேற ஒரு வில்லால தங்கிட்டு இருக்கா. ஸோ கர்ஸ்ட் சைல்டுங்கிறதுனால தான் அவளை பத்தி பயப்படுறாங்க. பட் ஹோலி சிஸ்டர் மட்டும்தான் அவளுக்கு சப்போர்ட்டரா இருந்தாங்க. ஹோலி சிஸ்டர் வளர்த்த சில குழந்தைங்கள்ல அவளும் ஒருத்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தெரியும் அந்த ஹோலி சிஸ்டர் இன்வால்வ் ஆயிருப்பான்னு லீனா யோசிக்கிறா.
இப்போ டராண்டினா எங்கன்னு கேட்கவும் இந்த சிட்டியில தான் இருக்கான்னு சொன்னா அவ உயிரோடவா இருக்கான்னு லீனா கேட்கறா. மேன்ஷன் கொலாப்ஸ் ஆகும்போது அப்படின்னா அவ உள்ள இல்லையா அப்படின்னு சொல்லி லீனா யோசிக்கிறா. அவ எக்ஸாக்ட் லொகேஷன் வேணும்னா காசு கொடுங்கன்னு சொல்லவும் நம்ம டீலிங் 20,000 கோல்டு காயின் தானே அப்படின்னு சொல்லி யுவான் கேட்கறான். அந்த ஆள் கொஞ்சம் ஓவரா பண்ணுவான், அவனை கட்டி போட்டு அவ லொகேஷனை சொல்றியா இல்ல பீஸ் பீஸ் ஆகுறியா அப்படின்னு அவன் மிரட்டுறான். இது ரொம்ப தப்பாச்சே அப்படின்னு லீனா சொன்னா எங்க மெத்தட்ஸ் பார்த்து எதுவும் சொல்லக்கூடாதுன்னு தானே சொல்லி கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு ஃபிளவர் ஹேட் சொல்றா. ஃபெஸ்டிவலோட ஃபாரி டான்ஸ்க்காக அவ தேட்டர்ல இருக்கா அப்படின்னு அவன் சொல்றான். ஃபார் சைன் நீ கைண்டா இருந்தாலும் எதுவும் நடக்காது, இதுதான் ஏன் ஸ்டைலுன்னு ஃபிளவர் ஹேட் சொல்ற. பார்த்தா டராண்டினாவும் அவளோட மேன்ஷன்ல இருந்து கிளம்பி அந்த தேட்டருக்கு தான் போய்கிட்டு இருக்கா. உங்க காலில் அடிபட்டிருக்க ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு பட்லர் சொல்றான். ஹோலி சிஸ்டர் என்ன டான்சரா நாமினேட் பண்ணிருக்காங்க, இந்த டான்சர் சான்ஸ் நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு வா சொல்றா. ஃபெஸ்டிவல்ல நடக்கிற அந்த ஃபேரி டான்ஸ்க்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேரி கிங் வந்து ஆர்மி ஆஃப் மான்ஸ்டர்ஸ் கூட ஃபைட் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கு நன்றி சொல்ற விதமாவும் அமைதி நிலைநாட்டணுங்கிறதுக்காக தான் அந்த ஃபேரி டான்ஸ் ஆடுறாங்க. இவ்வளவு முக்கியமான ஃபெஸ்டிவல்ல அவ எப்படி டான்சரா செலக்ட் ஆனா அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட்டுக்கு ஒரு டவுட் வருது. இவ்வளவு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அவ எப்படி இந்த சிட்டிக்கு வருவான்னு லீனா யோசிக்கிறா. அந்த இன்ஃபார்மன்ட் சொன்ன மாதிரியே உண்மையிலேயே அவ இங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காளா இல்லையான்னு பாப்போம்னு சொல்லி அந்த டான்சிங் தியேட்டருக்கு இவங்க வந்தா ஆத்தரைஸ்டு பர்சன்ஸால மட்டும்தான் உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி இவங்களை தடுக்கிறாங்க. நாங்களும் ஆத்தரைஸ்டு தான் ட்ரெஸ்ஸை கலட்டினா டான்சர்ஸ் மாதிரி இவங்க எல்லாரும் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. உங்களை பார்த்ததுலயே செக்யூரிட்டிஸ் யோசிச்சா நாங்க லேட்டா தான் செலக்ட் ஆனோம் அப்படின்னு சொல்லவும் நீங்க ரொம்ப கியூட்டா இருக்கீங்க பட் வெப்பன்ஸ்லாம் உள்ள கொண்டு போக கூடாதுன்னு சொன்னா இது ஃபேக் அப்படின்னு ஃபிளவர் ஹேட் சொல்றா. பட் லீனாட்ட இருக்கிறது உண்மையான வெப்பன் தான், எனக்கு டான்ஸ் ஆட தெரியாதுன்னு லீனா சொன்னா இவனுக்கு கூட தான் ஃப்ளோட் வாசிக்க தெரியாது, நம்ம என்ன அதுக்காக இங்க வந்திருக்கோம்னு ஃபிளவர் ஹேட் கேட்கறா. காஸ்ட் பொண்ணு இங்கேயும் வந்துட்டாளா அப்படின்னு சொல்லி சில டான்சர்ஸ் பேசிட்டு இருக்கவும் டராண்டினாவை நினைச்சு லீனாக்கு கொஞ்சம் பாவமா இருக்கு. ஒரு 3 பொண்ணுங்க அந்த இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. டராண்டினாவோட டான்ஸை பார்த்து லீனாக்கு அது ரொம்பவே பிடிச்சிருக்கு. நீ உண்மையிலேயே உயிரோட தான் இருக்கியா அப்படின்னு சொல்லி லீனா போய் பார்த்தா நீயா அப்படின்னு சொல்லி டராண்டினா ஷாக் ஆகுறா. டக்குன்னு அவளை பிடிச்சி கட்டி போடுறாங்க. டராண்டினா அந்த விக்கெட் டிராகன் எங்க இருக்கு அப்படின்னு வாட்ட கேட்க சமன் பண்ணதுல இருந்து என்னால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, எனக்கு தெரியாதுன்னு வா சொல்றா. நான் அவனை ஹோலி சிட்டிக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்கிறேன்னு ஃபிளவர் ஹேட் சொன்னா 2 நாள் கழிச்சு கூட்டிட்டு போங்களேன், நான் அந்த டான்ஸை கண்டிப்பா ஆடணும் ப்ளீஸ் அப்படின்னு வா கேட்கறா. 2 நாள் தான் இதுக்காகவா ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு லீனா சொன்னா. விக்கெட் டிராகனை கண்டுபிடிக்கிறது தான் டாப் ப்ரையாரிட்டி அப்படின்னு ஃபிளவர் ஹேட் சொல்றா. கோஆபரேட் பண்ணலன்னா உன்னை இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஃபிளவர் ஹேட் சொல்லவும் ஃபிளவர் ஹேட்டை பொறுத்தளவு அவ பண்றது அவளுக்கு நியாயம் தான், பட் நான் என்ன பண்ண அப்படின்னு சொல்லி லீனா யோசிக்கும் போதே இவ கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கான்னு சொல்லி டக்குன்னு டெராண்டினாவை காப்பாத்தி அந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போறா. டெராண்டினாவோட காலில் அடிபட்டிருக்கு. பட் எப்படியோ இவங்களோட ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி 2 பேரும் ஃபாஸ்டா அங்க இருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க. இவனும் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போய் பாக்குறான். பட் அவங்க எங்க போனாங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. கூட்டத்தோட அவங்க பிளண்ட் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்னு யுவான் சொல்றான். அந்த டெராண்டினா டான்ஸ் ஆடணும்னு தான் இது எல்லாத்தையும் பண்ணா, ஸோ அவ எங்க வருவான்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு ஃபிளவர் ஹேட் சொல்றா. பட் அந்த ஸ்வாட் செயின்ட் இப்படி பண்ணுவான்னு தான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி ஃபிளவர் ஹேட் யோசிக்கிறா. நீ எதுக்கு என்ன காப்பாத்தின அப்படின்னு டராண்டினா கேட்கவும் அது எனக்கே தெரியல அப்படின்னு லீனா சொல்றா. ஃபெஸ்டிவல்ல டான்ஸ் ஆடி பாட்டு பாடி எல்லாரையும் வரவேற்றுட்டு இருந்தா அந்த எல்ஃப் மாதிரி இருக்கிறவன் கப்பல்ஸ் இந்த சிட்டியை ப்ரொடெக்ட் பண்ற மேஜிக் ஸ்டோன் கிட்ட கூட்டிட்டு போய் இந்த ஸ்டோன் தான் மான்ஸ்டர் இந்த சிட்டி பக்கம் நெருங்க விடாம ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கு. ஃபேரி கிங்கோட சர்வெண்ட் வந்துட்டு இந்த லேண்டை ப்ரொடெக்ட் பண்ண தன்னையே ஸ்டோனா மாத்திக்கிட்டு பீஸை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான்.
அவரை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த ஃபேரி டான்ஸே. ஒருவேளை அந்த ஸ்டோன்ல கிராக் விழுந்தா என்ன ஆகும்னு அந்த எல்ஃப் கேட்டுட்டு இல்ல ஒன்றும் இல்லை சரியா சாங் ஆரம்பிக்கிறேன்னு அந்த கப்பல்ஸ் கிட்ட சமாளிக்கிறேன். இங்க நம்ம ஹீரோ ஸ்வாடு ரெடி ஆயிட்டு இருக்கிற அந்த டயத்துல ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்கான். ஆல்ரெடி நீங்க ஃபைட் பண்ணி டயர்டா இருக்கீங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி ஐலா சொல்றா. அந்த எஸ் ரேங்க் மிஷன் நம்ம சீக்கிரம் முடிக்கணும், ஸோ நான் ஸ்ட்ராங் ஆகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். லீனாவும் இந்நேரத்துக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பா. ஸோ அவளுக்கு ஈக்குவலா நானும் ஸ்ட்ராங் ஆகணும்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோக்கு ஒரு அல்டிமேட் ஸ்வாடை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோனிகா ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இங்க ஃப்ளவர் ஹேட் வந்து அவளோட பறவைங்க எல்லாத்தையும் நாலா பக்கம் பறக்க விட்டு இதுங்களுக்கு தான் நைட் விஷனும் நல்லா இருக்கும், டராண்டினா எங்க இருக்கான்னு கூடிய சீக்கிரம் தெரிஞ்சிரும்னு சொன்னா அந்த பறவைங்க குயிக்கா ரிட்டர்ன் வந்துருது. பார்த்தா அதுங்க பயந்து தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. இங்க ஏதோ தப்பா இருக்கு, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி ஃப்ளவர் ஹேட் அவளோட புக்ல பாக்குறா. இங்க ஏதோ பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா ஸ்வாட் செயின்ட் அண்ட் டராண்டினாவால தான் அதை தடுக்க முடியும் அப்படின்னு ஃப்ளவர் ஹேட் பார்த்தா இங்க அந்த மேஜிக் ஸ்டோனை சுத்தி ஒரு கிளவுட் பிளாக் கலர்ல ஃபார்ம் ஆகுது. லீனாவும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. ஸோ நான் சொன்ன மாதிரியே இதுக்கு மேல ஹீரோவை வந்துட்டு காட்டவே மாட்டாங்க. சின்ன சின்னதா ஏதோ காமிக்கணுமேங்கிறதுக்காக காமிப்பாங்க. கதை இதுக்கப்புறம் 3 எபிசோடும் லீனா அண்ட் டராண்டினாவை ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்கும். நம்ம ஹீரோ தனியா எப்படி இங்க அந்த பிளாக் பேர்ட் மர்ச்சன்ட் ஜாம்டா கூட ஃபைட் பண்ணானோ அதே மாதிரி ஸ்வாட் செயின்டா இருக்கக்கூடிய லீனா அங்க தனியா ஒரு ஃபைட்டை பண்ண போறா. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.